கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்தில் பயணிகள் வசதிக்காக காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமாரின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் வசதிக்காக அமைக்கப்பட்ட நவீன குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதால் சமூக ஆர்வலர் டாக்டர் செல்லக்குமார் ஆட்சியருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். கிருஷ்ணகிரி வழியாக ஆயிரம் கணக்கான பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இப்படி நாள்தோறும் இயக்கப்படும் ஆயிரம் கணக்கான பேருந்துகள் கிருஷ்ணகிரி புறநகர் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்கிறது. இதனால் எப்போதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பயணிகள் நிறைந்த பேருந்து நிலையமாக கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் உள்ளது. இந்த பேருந்து நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகளின் வசதிக்காக கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பத்து லட்சம் மதிப்பீட்டில் நவீன குடிநீர் சுத்திகரிப்பு மையம் அமைக்கப்பட்டு பயணிகள் பயன்பாட்டிற்காக கொண்டு வரப்பட்டது. இதனை அடுத்து இரவு நேரத்தில் இந்த தானியங்கி குடிநீர் சுத்திகரிப்பு மையத்தினை சமூக விரோதிகள் அடித்து உடைத்து செயல்படாமல் செய்ததால் கோடை வெயில் தாக்கத்தால் பேருந்து நிலையத்துக்கு வரும் பயணிகள் குடிநீருக்காக மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் உடைக்கப்பட்ட இந்த நவீன சுத்திகரிப்பு குடிநீர் நிலையத்தினை பயணிகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்தார். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் சரயு உடனடியாக சமூக விரோதிகளால் உடைக்கப்பட்ட நவீன குடிநீர் தொட்டியை சரி செய்து பயணிகளுக்கு தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்க எடுத்தார். இதனை அடுத்து பயணிகள், பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மட்டுமின்றி சிறிய கடைக்காரர்களும் மகிழ்ச்சியுடன் தண்ணீர் பிடித்து செல்கின்றனர். தாகத்தினால் தவிக்கும் பயணிகளுக்கு குடி தண்ணீர் வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுத்த மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு மற்றும் நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபு ஆகியோருக்கு சமூக ஆர்வலர் டாக்டர் சந்திரமோகன் மற்றும் பேருந்து பயணிகளும் தங்களது நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். அப்போது சமூக நுகர்வோர் சங்க நிர்வாகிகள் ஜெய்சன், சீனிவாசன், வடிவேல், கோவிந்தராஜ், தர்ஷினி, தலைமை ஆசிரியர் பர்கஸ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
கிருஷ்ணகிரி பஸ் நிலையத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பாராளுமன்ற உறுப்பினர் செ- செல்லக்குமார் அவருடைய நிதியிலிருந்து கட்டப்பட்ட பத்து லட்சம் மதிப்பில் சுத்திகரிக்கப்பட்ட தானியங்கி குடிநீர் வச்சாங்க. சில சமூக விரோதிகள் வந்து அதை ஒடிச்சு எடுத்துட்டாங்க. இங்க இருக்கிற வியாபாரிகளை சேர்த்து ஒடிச்சு எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு வியாபாரம் நஷ்டம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்க உடனே மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு புகார் அளித்ததன் பேர்ல, மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேர்ல நகராட்சி ஆணையாளர் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு இப்ப அதை வந்து சரி செய்து பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கப்படுகிறது. இதற்காக பொதுமக்கள் வந்து சந்தோஷமா இந்த குடிநீரை வந்து ஒரு ரூபா போட்டா ஒரு லிட்டர் தண்ணி வருது, அஞ்சு ரூபா காயின் போட்டாக்கா இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி வருது. சந்தோஷமா குடிச்சிட்டு போறாங்க. அதற்காக மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் நகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் நான் சமூக ஆர்வலர் என்ற மூலமாக நான் மனமார்ந்த நன்றியையும் பயணிகள், பேருந்து பயணிகள், பொதுமக்கள் சார்பிலும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.